மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் பல சிக்கல்களை மேற்கோள் காட்டி முக்கிய தமிழ்நாடு திட்டங்களுக்கான காலக்கெடுவை தள்ளி வச்சிருக்காங்க. ஐயாயிரத்தி ஐநூத்தி பத்து கோடி ரூபாயில சென்னை துறைமுகம் டு மதுரவாயில் உயர்த்தப்பட்ட பாலத்துக்கான கட்டுமானத்துல பல அனுமதிகள் இன்னும் வழங்கப்படலை. இந்த திட்டத்துக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் இப்போ இலக்கா நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசு இன்னும் அனுமதி வழங்காததால ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாயில முகையூர் டு மரக்காணம் நான்கு வழிச்சாலை திட்டம் அடுத்த ஆண்டுக்கு மாற்றியமைக்கப்படுது. பெங்களூர் சென்னை விரைவு சாலை மற்றும் மதுரை ரிங் ரோடும் தாமதமாயிருக்கு. மதுரவாயில் டு துறைமுகம் பால திட்டம் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தொடங்கிச்சு. இப்போ அங்க ரெண்டாம் கட்ட பணிகள் நடக்குது. அதாவது ஏற்கனவே பழசா கட்டிய தூண்களை இடிக்கிற பணிகள் இப்ப நடந்துட்டு வருது. பதினாலு ஆண்டுகளா முடங்கி இருந்த இந்த திட்டம் உச்சபட்ச வேகத்துல போகுது. இதுக்கான டெண்டர் விடப்பட்ட நிலைமையில நிலம் கையகப்படுத்துற பணிகள்லாம் முடிஞ்சு மற்ற வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருக்கு. சென்னையில இப்போ பல பாலங்கள் அமைக்கப்பட்டு வருது, சாலைகள் சரி செய்யப்பட்டு வருது, புதிய சாலைகள் போடப்பட்டு வருது. சைதாப்பேட்டை முதல் தேனாம்பேட்டை வரை கூட பாலம் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் நடக்க போகுது. இப்படி இருக்கத்தான் இன்னொரு பக்கம் மதுரவாயில் பாலத்துக்கான கட்டுமானங்கள் ஆரம்பிச்சிருக்கு. போக்குவரத்து நெரிசலை குறைச்சி துறைமுகத்துக்கு கூடுதல் ஏற்றுமதி இறக்குமதியை மேற்கொள்ள வச்சு வருமானத்தை பெருக்கிற வகையில திமுக ஆட்சியில அப்போதைய முதல்வர் கருணாநிதி மூலமா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துல இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த திட்டம் அப்படின்றது திமுகவுடைய கனவு திட்டம். சரியா சொல்லணும்னா கருணாநிதி அவர்களுடைய கனவு திட்டமா இருந்தது. ஆனா பதினாலு வருஷங்களா இந்த திட்டம் தொடங்கப்படாம முடக்கப்பட்டிருந்துச்சு. சென்னையில கட்டப்பட்டிருக்கிற மதுரவாயில் பாலம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இதுக்கான டெண்டர் சமீபத்தில் விடப்பட்ட நிலைமையில ஜெயக்குமார் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்ற நிறுவனம் ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டமும் தீவிரமா செயல்படுத்தப்பட்டு வருது. இதுல பூந்தமல்லி நெடுஞ்சாலை, ராஜீவ்காந்தி சாலை, கத்தீட்ரல் ரோட், எலியட்ஸ் கடற்கரை சாலை, காமராஜர் சாலை, திருவொற்றியூர் நெடுஞ்சாலை மாதிரியான முக்கியமான ரோட்ஸ்லாம் பல மாற்றங்கள் வரப்போகுது. அடுத்ததா பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையை விரிவுபடுத்த தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக மாநில நெடுஞ்சாலைத்துறை பதினஞ்சு புள்ளி ஏழு கோடி ரூபாயை செலவு செய்ய போறாங்க. இதன் மூலமா கிண்டியிலிருந்து தாம்பரம் வரைக்கும் போக்குவரத்து நெரிசல் குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் மத்திய அரசாலும் மாநில அரசாலும் பல சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டு வருது. ஒரு பக்கம் மாநில அரசு சார்பா சென்னை, கோவை, மதுரை மாதிரியான மாவட்டங்கள்ல சாலைகளை அகலப்படுத்துறது, புதிய ஃபுட் கோர்ட்ஸை உருவாக்குறது, சாலையோரம் புதிய அலங்கார அமைப்புகளை உருவாக்குறது மாதிரியான பல மாற்றங்களை ஏற்படுத்த போறாங்க. ஸோ தமிழ்நாட்டுடைய சில முக்கியமான சாலை திட்டங்களுக்காக மக்கள் காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கான காலக்கெடுவை தள்ளி வச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? எந்த சாலை திட்டம் சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.